Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் சாரி கலெக்ஷன்ஸ், கொஞ்சம் டெய்லி வேர் கலெக்ஷன் பார்க்கலாங்க. கொஞ்சம் சட்டில் கலெக்ஷனாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெட்டீரியல் வைஸில் சூப்பராக இருக்கும். 342 ரூபாய்க்குங்க. ஸோ நல்லா பவுடர் பூனம்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி இருந்ததுங்க. ஸோ நல்லா இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாங்க. கலரும் டிஃப்ரெண்ட். ப்ளவுஸ் பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு ஹேங்கர் சாரின்னு எடுத்தாவே நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இது இந்த சேரீ வந்து ரோஸ் பியூட்டி நல்லா இருந்ததுங்க. ஸோ பவுடர் கிரேப்பில் பூனமில் இருக்குது, பவுடர் கிரேப்பு, கிரேப்பு, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இதுக்குள்ளே பார்க்கலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா டெய்லி வேர் யாருமே வந்து விரும்பாமல் இருக்க மாட்டேங்க, எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ சிந்தட்டிக் சேரீங்கும் போது கொஞ்சம் நல்லா கூலிங்காக லைட் வெயிட்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ அதுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாமே நல்லாவே டிஃப்ரெண்ட் தான். ஆஹா, 30% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. அங்கங்கே அங்கங்கே உங்களுக்கு 30%, 50% எல்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய ரேக் இருக்குங்க நம்மளுக்கு. இந்த சாரீக்குன்னே ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் ரேக் ரேக் வைஸில் நிறைய இருக்குங்க. ஸோ எவ்வளோ பார்த்தாலும் பார்க்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. டெய்லி வேர்னாலுமே ஒரு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு பார்டர் பாருங்கள். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாட்டின் கலந்த ஒரு டிஃப்ரெண்ட்டு பார்டரில். ஸோ கலரும் நல்லா இருந்ததுங்க. இந்த கலர் வெந்தய கலர், வெந்தய கலர்லேயே ஒரு அழகான கலர்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இப்போ ஃபங்க்ஷனுங்கிறதுனால நிறைய வெரைட்டி சாரீ பார்த்தோம். இந்த டெய்லி வேர் சாரியும் பாத்திரங்கிறதுக்கு வேண்டி ஒரு vlog போட்டாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.